இப்போ வர படங்களை பார்த்தா ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுலேயே சுற்றுறாங்க. ஒரு Item Song, அரிவாள் வச்சுட்டு ஒருத்தன் குத்துறது, செய்கிறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. மோசமான கலாச்சாரம். அதை ரசிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இவங்க. ஆனால் அப்படி கிடையாது. நல்ல படங்களுக்கு வந்து அவங்க மரியாதை கொடுக்குறாங்க. இப்போ அயோத்தின்னு ஒரு படம் வந்தது, அதில் என்ன இருக்குது? ஆனால் படத்தை பார்த்தாங்களா எல்லாரும்? பெரிய ஸ்டார்ஸ் நடித்தாலும் சரி, சின்ன ஸ்டார்ஸ் நடித்தாலும் சரி, இப்போ வர்ற சினிமாக்கள் வந்து எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. கதையை வந்து எப்படி இருக்கணும்னா எடுத்த உடனேயே வந்து கதைக்குள்ளே போகணும். இப்போ வர்ற படங்கள் வந்து நிறைய படங்கள் வந்து லேக்காக ஸ்லோவாக போய் அது இன்டர்வெல்ல தான் வந்து கதையே புரியும் நமக்கு. ரொம்ப
ஏன்னா நம்ம கதையை அப்படியே பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு மன வருத்தமும் இருக்கும். சில இடத்துல நம்மளால போய் கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது
இருக்கு இருக்கு. அது maharaja லெவன் ஒன்று ஒரு படம் வந்தது. அந்த கதைகளை பார்க்கும்போது என்னோட கதைகள்லாம் வந்து சம்பவங்கள் மாதிரியே இருக்குது எல்லாமே. இங்கே சுட்டுட்டாங்க. இப்போ வந்து சில பேர் என்கிட்ட வர்றாங்க, பூரா கதை வேண்டாம் சார், இந்த கிரைம் போர்ஷன் மட்டும் பண்ணி கொடுங்க, ஆனால் ஆனால் கிரெடிட் கார்டு வராது சார், கிரெடிட் கார்டு வந்து நாங்கள் தான் போட்டுக்குவோம் அப்படின்னு நான் விட்டுருவேன், வேண்டாம். ஏன்னா அதை நான் கொடுத்தா அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஹாய் ஹலோ Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவரை பற்றி நிறைய விஷயம் சொல்லலாம். இவரோட எழுத்துக்களாக இருக்கட்டும், இவரோட கதைகளாக இருக்கட்டும், நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நம்ம எல்லாரையும் அவரோட எழுத்துப்பூர்வமாக ரொம்ப ரசிச்சு வச்சுட்டு இருக்க ஒரு நபர் சொல்லலாம். எஸ் ராஜேஷ்குமார் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். என்னுடைய இளவயது க காலத்தை காட்டிலும் இப்போ இருக்கிற இந்த காலத்தில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கேன்.
சிறப்பு.
ரொம்ப பிஸியாக இருக்கேன். அதான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிறைய இன்டர்வியூஸ் போயிட்டுருக்கு. அப்புறம் இப்போவும் தோ பார்த்தீங்கன்னா தொடர்கதை எழுதிட்டுருக்கேன். இது வந்து என்னுடைய முதல் வெப் சீரிஸ்.
சிறப்பு.
கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு வருட காலத்தில் ஒரு முதல் வெப் சீரிஸ் வந்து ஜி ஃபைவ்ல ஆரம்பமாக இந்த நேரத்தில் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம் ம்
வயது தெரியவில்லை, மனது தான் தெரிகிறது.
எங்களுக்கும் அப்படிதான் இருக்குது. உங்களோட எழுத்துக்கள் நிறைய தெரியுது.
ஆ ஆ
சிறப்பு சார். எல்லா எழுத்தாளருக்கும் ஒரு ஆசை ஒன்று இருக்கும், நம்மளோட எழுத்துக்கள் மூலமாக எழுதுன அந்த பேப்பர் எழுதுன விஷுவலாக ஒரு கதையான முறையில் மக்கள் முன்னாடி போய் சேர்க்கணும், விஷுவலாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரேகையில் என்ன அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சு? இப்போ ரேகை டேரக்டர் கிட்ட போய் கதை சொல்லும் சொல்லியிருப்பீங்க இந்த விஷயங்கள் பற்றி, அந்தோட பயணம்லாம் எப்படி இருந்துச்சு?
இல்லை, இந்த முதல்ல இந்த ரேகை எப்படி எப்படி வந்ததுன்னா, இதில் வந்து என்னுடைய என்னுடைய ஒரு நாவலை படித்து அந்த நாவலில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க.
ம் ம்
இது வந்து என்னுடைய நாவல், என்னுடைய முழு நாவல் கிடையாது.
ஓகே ஓகே ம்
அது என்னுடைய கண்டென்ட். அதாவது அந்த கோர் அப்படிம்பாங்கல்ல, ஒரு கதைக்கு வந்து ஒரு கோர் இருக்கும், ஒரு அதாவது சென்டர் ஆஃப் the point.
ம் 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 ஆமாம். ம் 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 ம்
அது அவங்க ரொம்ப பிடிச்சிருச்சு. ஜி ஃபைவோட குரூப் அவங்க டீம் கொஞ்சம் பிடிச்சதுனால என்கிட்ட பேசினாங்க. சார் இந்த இது நல்லா இருக்குது சார், இந்த கண்டென்ட்டு, இதை வந்து நாங்கள் டெவலப் பண்ணி, பார்த்தா தினகரன் டைரக்டர் வந்து இதை நாங்கள் டெவலப் பண்ணி நாங்கள் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ஓகே. ஆமாம் ஆமாம், தினகரன்.
முக்கியமாக வந்து இந்த கோர் தான் முக்கியம்.
ம் ம், ம், ம்.
அதுக்கப்புறம் இது போய் நடுவில் ஒட்ட வைக்கிறது தான் எல்லாமே சீன்ஸு.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அதனால இது இது வந்து கோர் வந்து இருந்தாலும் இந்த கதை உங்களை உங்களை பேஸ் பண்ணி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நீங்கள் எழுதாதது கிடையாது, இதில் நீங்கள் எழுதுகிற சம்பவங்களும் வரும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதனால் இது வந்து என்டையர் டீம் தான் இது.
முதல்ல உங்களை பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ராஜேஷ்குமார்ன்ற பேருக்கு முன்னாடி உங்களுக்கு வேற ஒரு பேர் இருந்துச்சு, ராஜேஷ்குமார் அப்படின்ற மாத்திக்கிட்ட ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். என்ன விஷயம், என்ன காரணம் சார் அதை பத்தி?
இல்லை இல்லை, என்னுடைய பேர் ராஜகோபால்.
ஓகே. ஆ.
அம் அம்மா அப்பா பேர் வச்ச பேர் ராஜகோபால்.
ராஜகோபால்.
நான் இந்த எழுத்துத்துறைக்கு வந்தப்போவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வந்தப்போவே அப்போ ரெண்டு மூணு ராஜகோபாலன்கள் இருந்தாங்க.
ம். ம்.
பிரதிபா ராஜகோபாலன், கூப்பா ராஜகோபாலன், அப்புறம் இன்னொரு இன்னொருத்தர் இருந்தார்.
ஆமா, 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 ஆமா. ஆ. ம், ம்.
இந்த இவங்கெல்லாம் ராஜகோபாலனுங்கிற பேரில் வந்து கதை எழுதிட்டு இருந்தாங்க. அப்போ நாமளும் ஒரு ராஜகோபால் வேணுமா அப்படி யோசித்தோம். அப்போது என்னுடைய சிஸ்டரில் வந்து ஒருத்தர் பேர் வந்து ராஜேஸ்வரி. எனக்கு மூணு சிஸ்டர்ஸு, மகாலட்சுமி, வனல வனஜா, அடுத்தது வந்து ராஜேஸ்வரி. இந்த மூணாவது சிஸ்டர் மேலே எனக்கு கொஞ்சம் அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி.
ம்.
அப்புறம் எங்கள் வீட்டில் பிறந்த முதல் பேரன், மகாலட்சுமி சிஸ்டருக்கு பிறந்த முதல் பேரன் அனந்தகுமார். எங்கள் வீட்டில் முதல் பேரன் அவன். அதனால் அந்த குமாரில், அந்த அனந்தகுமார்லேருந்து குமார், ராஜேஷ் வரியிலிருந்து ராஜேஷ், ரெண்டையும் எடுத்து ராஜேஷ்குமார்னு பேர் வச்சுக்கிட்டேன். இது பாசத்தினால் விளைந்த பெயர் இது.
ஓகே. சிறப்பு.
அதனால தான் இவ்வளோ வெற்றி கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
உங்களோட பயணம் தான் நெடுந்தூரம் பயணமா போகணும்னு ஆசைப்படுறோம். பொதுவா உங்களோட பயணம் எடுத்து பார்க்கும்போது நிறைய குறு குறு தொடர்கள் எழுதினீங்க, அப்புறம் நிறைய சீரியல்கள் பண்ணீங்க, அப்புறம் நிறைய புஸ்தகங்கள் எழுதும்போது உங்களுக்கு பிடிச்ச ஒரு நாவல் அப்படின்னா எந்த நாவல் சொல்லுவீங்க?
எனக்கு பிடித்த நாவல் முதல் பகல் அப்படின்னு ஒரு நாவல்.
ஓகே.
அந்த நாவல் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து க்ரைமே கிடையாது.
ம்.
அது முழுக்க முழுக்க பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு நாவல்.
ம்.
அதாவது ஆறு வயதில் பார்வை பறி பறிபோன ஒரு பெண்ணுக்கு அவளுக்கு வந்து வயதுக்கு வரும்போதும் வரலாம் பார்வை, அல்லது கணவனோடு இருக்கும்போது தாம்பத்தியத்தில் இருக்கும்போதும் வரலாம், அல்லது அவளுக்கு குழந்தை பிறக்கும் போது அந்த பிரசவ வலியின் காரணமாகவும் பார்வை வரலாம். அந்த ஆப்டிக் நெர்வு அப்படிங்கிற ஒரு நர்வு வந்து உயிர் பெறலாம், ஹார்மோன்கள் சுரக்கலாம்.
ஓகே.
அது ஒன்று தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிடுறாரு. அவளுக்கு எந்த நேரத்தில் பார்வை வரும் அப்படிங்கிறத கதை. எந்த நேரத்தில் பார்வை வருதோ அன்றைக்கி தான் அவளுக்கு முதல் பகல் அப்படிங்கிறத கதையோட கான்செப்டு.
ம்.
அவளுக்கு வந்து கடைசியில் பார்வை வரும். எப்படின்னா அவளுக்கு குழந்தை பிறக்கும்போது வரும்.
ம், ம், ம்.
குழந்தை பிறக்கும்போது அவளுக்கு பார்வை வரும். அவள் முதல்ல கணவனை பார்ப்பா, ஃபஸ்ட்டு நான் அவளை பார்ப்பேன். அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா பார்ப்பா. அதுக்கப்புறம் வந்து மாமனார் மாமியார் எல்லா சொந்தங்களும் எல்லாம் பார்த்துட்டு குழந்தையையும் பார்த்துட்டு கையில் வாங்கி பார்த்துட்டு இருக்கும்போதே சந்தோஷம் தாங்காமல் இறந்துருவான். அட்டாக்கில் இறந்துருவான். சந்தோஷத்தை வந்து அதோட கதை முடியும். That is முதல் பகல்.
ம். ஓகே.
இதுதான் எனக்கு மிகுந்த பிடித்த நாவல், பெண்களுக்கும் பிடித்த நாவல் இது.
இப்போ நாங்கெல்லாம் யாரையாவது பற்றி ரிசர்ச் பண்ணணும், ஏதாவது கதைகள் பற்றி ரிசர்ச் பண்ணணும்னா எங்களுக்கெல்லாம் கூகுள்ன்ற ஒரு ஃபோன் மூலமாக நிறைய இருக்குது. உங்கள் காலத்தில் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணி நிறைய ரிசர்ச் பண்ணுவீங்க. நீங்கள் உங்களோட ரிசர்ச்சுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்துவீங்க?
இல்லை இல்லை நான் வந்து பேசிக்கலி வந்து ஒரு டீச்சர் அல்லவா, எனக்கு முதலையே botany, zoology, chemistry, physics, psychology எல்லாமே தெரியும்.
ம், ம். ஓகே.
ஏன்னா உங்களுக்கு பிஎஸ்சியில் பாட்டனி, ஜுவாலஜி, கெமிஸ்ட்ரி இருக்குது.
ம், ம், ம்.
அப்புறம் பிஎட்டில் சைக்காலஜி, சோசியாலஜி எல்லாமே இருக்குது.
ஓகே.
ஓரளவுக்கு அது இந்த படித்தாலே போதும். ஏன்னா ஒரு வாத்தியாருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அல்லவா? அந்த அளவில் எனக்கு எல்லாமே வந்து தெரியும். அப்புறம் எனக்கு வந்து லைப்ரரி நிறைய படிப்பேன். அங்கே வந்து என்சைக்ளோபீடியா இருக்கும்.
ஓகே.
அது ஏ டு ஜெட் வரைக்கும் இருக்கும். அங்கே அங்கே போய் நமக்கு எந்த சப்ஜெக்ட் வேணுமோ அதை புரட்டி பார்க்கலாம்.
ம்.
இப்போ ஜீன்ஸ் அப்படின்னு படிக்கணுமா, ஜீல போய் நம்ம தேடணும்னா ஜீன்ஸ்ன்னு வரும், அது பூரா படிக்கணும். அப்போல்லாம் போய் நாங்கள் வந்து கையில் வந்து நோ ஒரு நோட் எடுத்துகிட்டு போய் எல்லாம் எழுதுவேன். சில நேரங்களில் வந்து புரியாமல் போச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட கோயம்புத்தூரில் வந்து அக்ரி காலேஜ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது. அங்கே போய் ஒரு ஒருத்தர்கிட்ட ப்ரொஃபஸர்கிட்ட கேட்பேன், சார் இது மாதிரி வந்து ஆனந்த விகடனில் வந்து ஒரு தொடர்கதை எழுத போகிறேன், எனக்கு சில விஷயங்கள் புரியல சார், இந்த ஜீனோம் ஜீன் தெரப்பி அப்படின்னா என்ன, எப்படி ஜ ஒரு ஜீனை மாற்றுறாங்க, ஜீன் மாற்றுறதுன்னா ஒரு செல்லை எடுத்துகிட்டு இன்னொரு செல்லு வைக்கணும் அப்படின்னா எப்படி வைப்பாங்க, ஒரு செங்கல் எடுத்துகிட்டு இன்னொரு இன்னொரு செங்கல் வைக்கிற மாதிரியா இல்லை வேறு எப்படி சார் அப்படின்னு கேட்பேன்.
ம்.
அப்போ அவங்க வந்து விளக்கமாக சொல்லுவாங்க, ஜீன் தெரப்பின்னா என்ன, ஜீனோம்னா என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு கிளாஸ் எடுப்பாங்க.
ஓகே.
நான் வந்து ஒரு கதை எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் கூட போய் அங்கே டியூஷன் எடுத்திருக்கேன்.
ம்.
காலையில் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போய் ஒரு ஏழு மணி வரைக்கும் உட்காந்து அவங்க சொல்கிறதெல்லாம் டைரி எழுதி எல்லாம் கொஸ்டின் கேட்டு அதை என் கதையை கூட பிளண்ட் பண்ணி, ஏன்னா அளவு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, அளவு அதிகமான ஒரு கட்டுரை மாதிரி ஆகிடும்.
ஆஹா. புரியுது. ம், ம், ம்.
அங்கங்கே தூவணும் லேசாக வந்து அந்த விஞ்ஞான வார்த்தைகள், அந்த டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட வேர்ட்ஸு இதெல்லாம் அப்படி தூவி அந்த கதையை வந்து ஒரு ச சயின்ஸ் மாதிரி இருக்கணும், அதே நேரத்தில் க்ரைம் இருக்கணும், எல்லாம் கலந்து வந்து இருந்தால் தான் அது நல்லா இருக்கும்.
ம். ஆமா. நீங்க கேட்கும்போது அப்படியே ரொம்ப நல்லா இருக்கும் உங்களோட ரிசர்ச் பார்க்கும்போது. பொதுவாக இப்போ நிறைய இயக்குநர்களோட படங்கள் நிறைய பார்க்குறோம். நீங்கள் உங்களுக்கான ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கிரைம் நாவல் தான் நிறைய சொல்லலாம்.
ஆ
நிறைய கிரைம் இயக்குநர்கள் நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். சமீபத்தில் வந்த படங்கள் நீங்களும் நிறைய பார்க்கறது உண்டா? உங்களுக்கு பிடிச்ச சமீபத்தில் வந்த கிரைம் படம் அந்த மாதிரி ஏதாவது லிஸ்ட் இருக்குங்களா?
எனக்கு வந்து சினிமா பார்க்கறதுக்கு நேரம் கிடையாது. அது இல்லாமல் இப்போ வர்ற சினிமாக்கள் வந்து எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது.
ஆ.
அதை பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நடித்தாலும் சரி, சின்ன ஸ்டார்ஸ் நடித்தாலும் சரி, அதாவது கதை வந்து எப்படி இருக்கணும்னா எடுத்த உடனேயே வந்து கதைக்குள்ளே போகணும். இப்போ வர்ற படங்கள் வந்து நிறைய படங்கள் வந்து லேக்காக லேக்காக ஆரம்பிப்பாங்க, ஸ்லோவாக போய் அது இன்டர்வெல்லில் தான் வந்து கதையே புரியும் நமக்கு, ரொம்ப எடு எடுப்பாங்க.
ம், ம்.
என்னோடய கதையில் அப்படி கிடையாது. எடுத்த உடனே ஒரு ஸ்பீடு, எடுத்த உடனேயே கதையை அடுத்த வாரம் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நான் எழுதுவேன். எப்போ எந்த எழுத்தாளன் வந்து நாவலோட முதல் வரியிலேயே வாசனை பிடிச்சி வச்சுக்கிறானோ அவன் தான் ஜெயிப்பான். நான் அதுதான் என்னோட என்னுடைய பாயிண்ட்டு. அதான் இப்போ வரக்கூடிய க்ரைம் கதைகளில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்ல போனால் maharaja.
ஓகே.
ஆ அது வந்து எனக்கு பிடிச்சது, ம maharaja பிடிச்சது. அதுக்கப்புறம் வந்து அந் எதுவும் அவ்வளோவா பிடிக்கல, அது நிறைய படிக்கிறோம். லெவன் ஒன்று ஒரு படம் வந்தது.
ஆமா, லெவன் ட்வின்ஸ் பேஸ் பண்ணி.
ஆ அது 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 நல்லா பண்ணியிருந்தாங்க. அது ட்வின்ஸ் வச்சு நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
மற்றபடி எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அது இல்லாமல் அந்த கதைகளை பார்க்கும்போது என்னோடய கதைகள்லாம் வந்து சம்பவங்கள் மாதிரியே இருக்குது எல்லாமே கிட்டத்தட்ட.
ஓகே. ம், ம், ம்.
இப்போ நான் சினிமா தேட்டரில் உட்காந்து ரெண்டு ஒரு ரெண்டு மூணு படம் பார்க்கும்போது பின்னாடி இருந்து கமெண்ட்டு ஒருத்தர், டேய் இந்த கதையை வந்து எங்கேயோ படிச்சிருக்கேன்டா, ராஜேஷ்குமாரோட கதை மாதிரி இருக்குடா அப்படின்னு நம்ம காது கூட கமெண்ட் வருது.
ஆஹா.
டேய் இந்த கதை ராஜேஷ்குமார் கதைடா, நான் படிச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்லி வரும்போது எனக்கு ஓ இங்கே இங்கே சுட்டுட்டானுங்க. ஆனால் நான் ஆயிரத்தி ஐநூறு நாள் எழுதியிருக்கேன், எனக்கு எந்த கதையில் எந்த ச எந்த சம்பவம் வருதுன்னு வந்து ரொம்ப கஷ்டம் கண்டுபிடிக்கிறது.
ஞாபகம் வருது. ம். ம், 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 ம்.
ஆனால் அவங்க ரொம்ப ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
கண்டுபிடிச்சிடறாங்க.
சில பேர் வந்து இப்போ நான் ஃபேஸ்புக்கில் ரொம்ப பிஸியாக இருப்பேன்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தோம்னா, சார் இந்த கதையை அப்படியே திருடிருக்காங்க சார், இப்போ ஒரு கதை புதுசாக வந்த ஒரு கதையை படிச்சுட்டு நிறைய பேர் அதர்சன் ஒரு கதை போல இருக்குது, ஆ Medical crime, அதை படிச்சு சார் உங்கள் நாவல் படிக்கிற மாதிரியே இருக்குது சார், சார் அதை ப முதல்ல பாருங்க, படம் பாருங்க, போய் பாருங்கள் சார், அது உங்கள் கதை போல் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே. ஆமா, அதர்ஸ்ன்னு ஒரு படம். Medical crime. ம்.
நான் இன்னும் படம் பார்க்கல நான். ஆனால் பொதுவாக வந்து க்ரைம் நாவல்ஸும் என்னோடய நாவல்ஸ் படிக்கிற இன்றைய இளைய இளைஞர்கள் அந்த பாதிப்பு வரலாம், அது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு க்ரைமுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நாலு தான் மோட்டிவேஷன்: பணம், பெண், முன்பகை, இல்லைன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்டது. இதில் ஏதாவது ஒரு விஷயம் நான் எல்லாத்தையுமே எழுதிட்டேன், எல்லா ஜேனர்லேயும் கதை வந்தாச்சு. அவங்க எழுக்கும்போது அதை வந்து கிளாஸாக இருந்தால் செய்யும். அதனால் அவங்க நம்ம கதைகளை காப்பி அடித்தாங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஒவ்வொரு கிட்ட ஒவ்வொரு இயக்குநர்கிட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்குது, அதை நான் வளர்ப்பேன்.
ஓகே.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இயக்குநர்களுக்கும் ஒன்று சொல்லுவேன், உங்களுக்கு வந்து கதை வேணுமா டைரெக்டாக என்கிட்ட வந்து கேளுங்க, தயக்கமே வேண்டாம். ஏன்னா எல்லாமே ஒரு டீம் ஒர்க் மாதிரி இருந்து பண்ணால் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ப்ரொடியூசர் பணம் போடுறாரு, கிரெடிட் பூரா நமக்கே வரணும், கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அப்படின்னு போகாமல் கதையை வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ரைட்டர் வச்சுக்கோங்க, கூட வந்து ஒரு ரைட்டர் ட்ராவல் பண்ணட்டும். ஏன்னா மலையாளத்தில் அது மாதிரி நடக்குது.
ஆமா.
அதே மாதிரி பார்த்தா பெங்காலில் ஒரு ரைட்டர் கூட வேறு, இங்கிலீஷ் கதைகள் அதே மாதிரி தான். ஆத்தருக்கு தான் முதல் கொடுப்பாங்க. எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா this novel is based on அந்த ரைட்டர் பேர் தான் வரும் ஃபஸ்ட்டு.
தமிழ் சினிமால அந்த மாதிரி கம்மியாயிருச்சுன்னு தோண நினைக்கிறீங்களா சார்? அ இந்த எழுத்தாளர்கள் ரொம்ப கம்மியாயிட்டாங்க.
ஆமாம், இல்லை அவங்க போடுறது இல்லை. இப்போ வந்து சில பேர் எங்கிட்ட வர்றாங்க, சார் எங்களுக்கு வந்து கதையை பூரா கதை வேண்டாம் சார், இந்த க்ரைம் போர்ஷன் மட்டும் பண்ணி கொடுங்க, ஆனால் ஆனால் கிரெடிட் கார்டு வராது சார் அப்படிம்பாங்க.
புரியுது. ம், ம்.
எங்களுக்கு அது மட்டும் நீங்கள் பண்ணி கொடுங்க, கிரெடிட் கார்டு வந்து நாங்கள் தான் போட்டுக்குவோம் அப்படின்னு நான் விட்டுருவேன், வேண்டாம். ஏன்னா அதை அதை நான் அவங்க கொடுத்தா அப்படியே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
<laughs>
நான் சொன்னேன், பூரா கதையை சொல்லுங்கள், அதில் எதாவது சேஞ்ச் பண்ணுறதா பண்ணுங்கள். என்னுடைய அட்லீஸ்ட் வந்து தேங்க்ஸ்ன்னு போட்டாவது போடணும், நன்றின்னு போட்டாவது போடணும். அதெல்லாம் இல்லாமல் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அதான் நமக்குன்னு சில பாலிசிஸ் இருக்குல்லவா.
கண்டிப்பா.
பணம் மட்டுமே வந்து ஒருத்த ஒரு எழுத்தாளனுக்கு இல்லை, அதை நாம் சம்பாதிச்சிட்டோம். இனி வேண்டியது பேர். இப்போ பாருங்க, இந்த கதை, இந்த ரேகை கதை வந்து காலையிலேருந்து ஏகப்பட்ட ஃபோன்ஸு கிட்டத்தட்ட எண்பத்தி எண்பத்தி ஏழு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இந்த ட்ரெய்லர் மட்டும் கடந்த மூன்று நாட்களில் எயிட்டி செவன் லேக்ஸ் பார்த்துருக்காங்க.
ம், ம்.
அப்புறம் ஹோர்டிங்ஸ் பூரா சென்னையில் நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. இதுதான் ஒரு ரைட்டருக்கு வேணும். ஒரு ரைட்டரை முன்னிலைப்படுத்துறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது வந்து ஜி ஃபைவ் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க அந்த ஒரு அங்கீகாரம். ஒரு சீனியர் ரைட்டருக்கு உண்டான ஒரு மரியாதையை வந்து கொடுத்துருக்காங்க. ஐ ஆம் ஆனர்ட்.
சிறப்பு சார். ஆனா நீங்க சொல்லும்போது இந்த ஒரு படங்கள் நம்ம த-, தேட்டர்லையும் வீட்லயும் இருந்து பார்க்கும்போது சி-, சில எழுத்தாளர்கள் மனநிலை ஒண்ணு இருக்குல்ல சார், ஏன்னா நம்ம கதையை அப்படியே பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு, ஒரு மன வருத்தமும் இருக்கும். சில இடத்துல நம்மளால போய் கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம். அது மாதிரி ஏதாவது
இருக்கு இருக்கு. அது நிறைய படங்கள் வந்து என்னோடய கதையை ப அப்பட்டமாக கூட அப்படி எடுத்திருக்காங்க. அதனால் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அதை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்கள கேஸ் போடலாம், கேஸ் போட்டால் நம்ம பக்கத்தை ஜெயிக்கும்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அப்பட்டமாக வந்து திருடி கூட பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆனால் வந்து லாயர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா நீங்கள் சென்னை போகணும், ஏன்னா ஜூரிஸ்டிக்ஷன் அதுதான், அங்கே போகணும்.
ம், ம்.
வாய்தா மேலே வாய்தா, வாய்தாக்கள் வாங்கி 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 போட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆகும் ஒரு கேஸ் முடிகிறதுக்கு.
ம். ம், ம். ம்.
அப்புறம் என் கேஸோட தீர்ப்பு எப்படி வருதுன்னு தெரியாது, மூணு நாள் ஜட்ஜு மாறுவாங்க.
ம்.
இதெல்லாம் பிரச்சனைலாம் இருக்குது, பார்த்துக்குவாங்க. எதுக்கு தேவையில்லாமல் வந்து இது பண்ணுறீங்க? எனக்கும் வந்து என்னென்னா, இல்லாதவன் அன்னதானம் மாதிரி நாம் இல்லாதவனுக்கு தானம் மாதிரி கொடுக்கலாம். அதுக்கான இதெல்லாம் அவங்க அனு அனுபவிப்பாங்க. அதாவது அந்த பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது, அதை பார்த்துட்டு இருக்குது, அவ்வளோதான். ஆனால் ஒரு விஷயம் நான் வந்து பார்த்தேன், எந்த ரைட்டருக்கு மதிப்பு கொடுக்குறாங்களோ அந்த பட பட நிறுவனம் மேலே வருது. எவன் யார் யார் என்ன ஏமாத்துறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த வாய்ப்புகள் குறைஞ்சிட்டு தான் போயிடும். பார்த்துருக்கேன். இன்றைக்கி ஃபீல்டில் இல்லை அவங்கெல்லாம். இப்போ நானும் அறிவழகன் ஒன்று பண்ணோம், குற்றம் இருபத்தி மூன்று பண்ணோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன். அடுத்ததும் சேர்ந்து பண்ண போகிறோம் ஒரு படம். ஒரு நல்ல ஒரு வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தார். அந்த வாய்ப்பு கூடிய சீக்கிரம் வர வரப்போகுது. இது மாதிரி அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு ஆட்டிடியூடில் இருக்கக்கூடிய ரைட்டர்ஸ் வந்து நம்ம கூட சேர்ந்தாங்கன்னா நல்ல விதமான படங்கள் கொடுக்கலாம். நம்மக்கிட்ட கதைகள் கொட்டி கிடக்கு, விதவிதமான விதவிதமான களங்கள். இப்போ வர படங்களை பார்த்தா ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுலேயே சுற்றுறாங்க. ஒரு Item Song, அரிவாள் வச்சுட்டு ஒருத்தன் குத்துறது, செய்கிறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. அது வந்து ஒரு மோசமான கலாச்சாரம். மிகப்பெரிய நடிகர்களிலிருந்து இப்போ வர சாதாரணவங்க கூட எல்லாம் ஆன்டி ஹீரோ படம் தான்.
அதை ர அது அது அதை ரசிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இவங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஆடியன்ஸ் அப்படி இல்லை. நல்ல படங்களுக்கு வந்து அவங்க மரியாதை கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ அயோத்தின்னு ஒரு படம் வந்தது, அதில் என்ன இருக்குது?
ஆமா.
வயலன்ஸ் இருக்குது. ஆனால் படத்தை பார்த்தாங்களா எல்லாரும்? அது வந்து நாமளே நம்மளை பார்த்து அதே மாதிரி ஒரு Item Song தேவை தேவையே இல்லை. எல்லோரும் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் குதிக்கிறது பிடிக்கிறது, அதில் ஒரு படம் எடுக்கலாம். அது செலவு பண்ணுறதுல ஒரு படம் எடுக்கலாம். என்ன கேட்டால் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க செட்டிங்ஸ் போட்டு ஒரு படம் எடுக்கலாம். நல்ல படம் எடுக்கலாம். இளம் இயக்குநர்கள் வந்து நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க. சார் வந்து அந்த ப்ரொடியூசர் வந்து கதை வேணும்னு கேட்குறாரு சார், நீங்கள் எனக்கு கூட உட்காந்து அந்த கதை மட்டும் பண்ணி கொடுங்க சார், நான் போய் பேசி அந்த ப்ரொடியூசர்கிட்ட நான் அனுமதி வாங்கி படம் பண்ணலாம் சார் அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை தம்பி அப்படியெல்லாம் பண்ண முடியாது, சும்மா வந்து நம்ம பேசிட்டு பிரயோஜனம் இல்லை. ப்ரொடியூசர்கிட்ட பேச சொல்லு என்கிட்ட, இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறோம், நீங்கள் படம் எடுக்கிறீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்ல சொல்லு, அப்புறம் நான் பேசுகிறேன். நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நீ வந்து என்கிட்ட வந்து கதை சொல்லுன்னு சொன்னால் நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இயக்குநர்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேர் வர்றாங்க வீட்டுக்கு, அங்கே வர்றாங்க.
ம். வீட்டுக்கு வர்றாங்க.
ஆ கோயம்புத்தூர் வந்து நான் படம் பண்ணணும் சார், நீங்கள் தான் ஒரு கதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ, ஆ. ம். ஓகே.
பாவமாக இருக்குது கேட்குறதுக்கு. ஆனால் ப்ரொடியூசர்லாம் என்ன பண்ணுவாங்க இவங்க? இப்போது ப்ரொடியூசர் நம்மக்கிட்ட கேட்டால் பரவாயில்ல, சார் இந்த மாதிரி ஒரு ஆள் அனுப்புகிறேன், அவர் இளம் இயக்குனர், நீங்கள் கூட உட்காந்து நீங்கள் பண்ணுங்கள், ஆமாம் ஒரு ஏதோ ஒரு பேமெண்ட் பேசிக்கலாம். இது மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருந்தால் தான் நம்ம நமக்கு இப்போ எனக்கே ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது, நாம் உட்காந்து நம்ம கதை பேசிட்டு இருக்க முடியாதே. அதை நான் வந்து சொல்லி அனுப்பிடுவேன், நீ ஃபஸ்ட்டு ப்ரொடியூசரோட கன்சென்ட்டோடு வாங்க, இல்லைன்னு ஒரு லெட்டரோடு வாங்க, இல்லை என்னை பேச வைங்க அவர் கூட, ஏதோ ஒன்று பண்ணுங்க.
புரியுது.
ஆனால் அது யாரும் ரெடியே இல்லை.
இப்போ ஒரு சின்னதாக ஒரு செக்மெண்ட் மாதிரி நாங்கள் பண்ணலாம்னு நினைக்கிறேன் சார். நீங்கள் ஒரு எழுத்தாளராக நிறைய நடிகர்களை பார்த்துருப்பீங்க. நான் ஒரு சில நடிகர்களோட பேர் சொல்லுவேன். அவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு விஷயம் ஒரு எழுத்தாளராக நீங்கள் ஷேர் பண்ணணும்னா என்ன ஷேர் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு சின்ன செக்மெண்ட் மட்டும் பண்ணலாம்னு நினைச்சேன். முதல்ல ஆளா ரஜினி சார் பற்றி ஒரு விஷயம்.
ரஜினி சார் வந்து நான் அது போயஸ் கார்டனில் பார்த்தேன். இப்போ இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நான் பார்த்தேன். அவரை வச்சு ரஜினி ராஜ்யம்னு ஒரு ஒரு கதை பண்ணேன். அப்போ நக்கீரன் கோபால் தான் கூப்பிட்டு போனார். கூப்பிட்டு போய் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அது ஆர்கேங்கிற ஒரு கேரக்டரை வச்சு தான் நம்ம படம் பண்ண போகிறோம் சொன்னார். நல்லா இருக்கே, இதை வச்சு பண்ணலாமே கோபால், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார். நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் கொடுக்கணும் சார், வந்து கையில் கன்று வச்சுட்டு இருக்க மாதிரிலாம் கொடுக்கணும். என்ன வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். சார் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிட்டிலேயும் ஒரு க்ரைம் நடக்குது, அந்த க்ரைம் எல்லாம் வந்து புத்திசாலித்தனத்தால் நீங்கள் வந்து அதை வந்து கிளியர் பண்ணுறீங்க அப்படின்னு. ஆ இது ரொம்ப நல்லா இருக்கே, இது இந்த விஷயம் நல்லா இருக்கே, ராஜேஷ்குமார் நான் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னாரு என்கிட்ட.
ஆஹ.
ஒரு படம் பண்ணலாம், உங்கள் நாவல் நிறையா படிச்சிருக்கேன், போன வாரம் கூட பார்த்தேன் பார்த்தேனே பூந்தத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்பீடாக பேசுவார்.
அ.
அப்புறம் நான் கையில் கொண்டு போய் இந்த புக்ஸ் கொடுத்தேன். அது பா பார்த்துட்டு, நான் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, வெரி சாரி, இதை வந்து லதா படிப்பாங்க, வீட்டில் வந்து குழந்தைங்க படிப்பாங்க, இப்படியே பேசுவார்.
ஆஹ.
பேசிட்டு இப்போ போய் அது வந்து அவர் மறந்துருப்பான்னு நினச்சேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் படிச்சிருக்கார் புக்கெல்லாம்.
ஆஹ.
இப்போ பேட்டியில் வேல்பாரி வேல்பாரி புத்தக விழாவில் நான் தமிழ் நல்லா பேச கற்றுக்கிட்டது வந்து சில ரைட்டர்ஸோட புக்ஸை படித்து தான்.
கா வே ஆ.
அதில் வந்து வந்து சிவசங்கரி, தி ஜானகிராமன், அப்புறம் ராஜேஷ்குமார்லேருந்து நான் படித்து தமிழ் பேச நல்லா கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை வந்து நினைவு கூர்ந்தார். அது மறக்கல அவர். அது மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் நமக்கு. ஏன்னா ஒரு சூப்பர் ஸ்டார் அவர், எத்தனையோ அதாவது லட்சக்கணக்கான பேரோட இதயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறவர் அவர், ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர்.
ஆமா.
அப்பேற்பட்டவர் வந்து என்னை அந்த மேடையில் வந்து என்னை ஞாபகப்படுத்துனது வந்து நான் பெரிய பெருசாக நினைக்கிறேன். அதே கமல்கிட்டையும் நான் பேசியிருக்கேன். அது புன்னகை மன்னன் ஷூட்டிங்கில் போய் பேசிக்கும் போது ஒரு மேட்டர் சொன்னேன்.
ம், ம். ம், ம்.
ஐஸ் கத்தி பிளாஸ்கில் வச்சுட்டு ஒருத்தரை மர்டர் பண்ணுற மாதிரி ஒரு சீன் சொன்னேன். அதை வந்து பேசும் படத்தில் வச்சார். அதை அதை உள் வாங்கிக்கிட்டு பேசும் படத்தில் அந்த சீன் வச்சார்.
ஓகே.
அவரும் வந்து என்கிட்ட நல்லா பேசுவார். அப்புறம் விஜயகாந்த் என்னுடைய ஆயிரமாவது நாவல் வந்து காமராஜர் கலையரங்கில் நடந்தப்போ அவர் தான் வந்து இதை போட்டு மா மாலையெல்லாம் போட்டு என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு ராஜேஷ்குமார் கூட படம் பண்ணணும்னு சொல்லி அவரோட நண்பர் ராவுத்தர் கிட்ட, ராவுத்தர் அண்ணன் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம், நாளைக்கு கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொன்னார் அவர்.
ம், ம், ம்.
அதை அதுக்கப்புறம் முடியல. ஒன்று அதாவது என்ன, நான் கோவை கோயம்புத்தூரில் இருக்கேன். இந்த கான்டாக்ட் தான் ஒரு பிஸ்னஸ். நான் அங்கிருந்து வரணும், பேசணும், செய்யணும். எனக்கு வந்து இந்த ரைட்டிங்ஸே பெரிய வரிசையாக இருக்கும் எனக்கு.
புரியுது.
அதனால் வந்து சினிமாவில் வந்து அவ்வளோவா முடிஞ்சிருக்கும். இங்கே வந்து இங்கேயே இருந்திருந்தால் தெரியும்.
ம், ம்.
ஆனால் கோவை விட்டு வர்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, அங்கேயே இருந்துட்டேன் நான்.
புரியுது.
அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, அது வர வேண்டியது நாம் கிடை கிடை கிடைக்க வேண்டியது கிடைக்கும், அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். அப்படிதான் இந்த ரேகை உங்களுக்கு கிடைச்சதுன்னு.
ரேகை அப்படி தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிறப்பு சார். ரேகை படம் ரிலீஸ் ஆக போகுது ஜி ஃபைவ்ல. இந்த படம் மக்கள் ஏதாவது ஒரு காரணத்துக்காக இந்த சீரிஸ் பார்க்கணும்னா என்ன காரணம் சொல்றீங்க?
ரேகை வந்து ஒரு வித்தியாசமான கிரைம்.
ம்.
அதாவது இந்த உலகத்தில் வந்து ஒருத்தர் மாதிரியே ஒருத்தர் கைரேகை இருக்காது, ட்வின்ஸு கூட இருக்காது.
<laughs> ம், ம்.
ட்வின்ஸாக பிறந்தால் கூட இந்த பெருவிரல் ரேகை மாறி இருக்கும். உலகத்தில் எழுநூற்றம்பது கோடி பேர் இருக்கு இருக்காங்க. எழுநூற்றி ஐம்பது கோடி பேருக்கும் வெவ்வேறு வெவ்வேறு ரேகை, இனி பிறக்க போகிறவங்களுக்கும் வெவ்வேறு வெவ்வேறு ரேகை. இது இது வந்து இயற்கையோட மிகப்பெரிய ஒரு அதிசயம்.
இங்கே தான் வந்து கடவுள் ஒருத்தர் இருக்காருங்கிறது தான். அதாவது எழுநூற்றம்பது கோடி பேருக்கும் வந்து வித்தியாசமாக இருக்குன்னா ஆச்சு இதானே. ஆனால் இந்த கதையில் பொறுத்த வரைக்கும் கொலை செய்யப்படுறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்கிறாங்க, ஒரே மாதிரி இருக்குது.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கு.
அதுதான் கதையோட இது. அது எப்படி அப்படிங்கிறது தான் கதையோட நாட்டு.
சிறப்பு சிறப்பு.
இது வந்து ஒரு ஒரு குழப்பமான ஒரு கதை. இந்த இந்த மேட்ரு தான் என் கதையில் இருந்தது. அதை எடுத்து இவங்க பண்ணியிருக்காங்க.
வாழ்த்துக்கள் முதல்ல சார். தொடர்ந்து உங்களோட பயணம் நெடுந்தூரம் பயணமா போயிட்டு இருக்கு. இந்த பயணம் இன்னும் மென்மேலும் போறதுக்கு என்னோட சார்பா, Behind Talkies சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த Behind Talkies-க்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அருமையான கேள்விகளை கேட்டீங்க, என்னால் வந்து பதில் சொல்லியிருக்கேன். உங்களுடைய வாழ்த்துக்கு நன்றி. ஏனென்றால் வந்து இது மாதிரி ஒரு அங்கீகாரம் தான் வந்து எல்லா எல்லா ரைட்டர்ஸுக்கும் வரணும். ஏன்னா நான் பட்ட கஷ்டத்துக்கு உழைத்த உழைப்பிற்கு வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் வந்து ஜி ஃபைவ் மூலிமா எனக்கு ரேகை மூலமாக கிடைச்சிருக்கு. காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு இன்டர்வியூ நான் பேசினேன். ஆனால் டயர்ட் ஆகவே இல்லை எனக்கு. காரணம் வந்து உள்ளுக்குள்ளே அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து சுரந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இந்த வயதிலும் பாருங்கள், அடுத்த ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதுக்கும் போக போகிறேன்.
சிறப்பு சிறப்பு.
என்றைக்கோ எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார்.